வாவ் அப்படின்னு சில பேர் வாழ்வாங்க. அப்படின்னா என்ன? ஒண்டர்ஃபுல்லான லைஃப். அந்த லைஃப்னா என்ன? ஆனந்தமாக இருப்பது, செல்வ செழிப்பாக இருப்பது, நேர்மறை ஆற்றலோடு இருப்பது, நிம்மதியாக இருப்பது. இதை நம்ம வாழ்றோமா? இல்லை. தெரிஞ்சோ தெரியாமலோ பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், கடன் தடைகள், உறவுகள் தடைகள், வியாபாரத்துல முடுக்கம், ஏதோ ஒரு சொத்து சொந்த பிரச்சனைகளால எதிர்மறையாக இருக்கு, பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, எதிர்மறையாகவே இருக்கு, எதை செஞ்சாலும் தோல்வி ஏற்படுது அப்படிங்கிற மனநிலையில் நீங்க இருக்கீங்களா? ஆம் என்றால் உங்களோட பிரச்சனையை தீர்ப்பதற்காக வரும் மார்ச் 17ஆம் தேதி தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் Panavalakalai அப்படிங்கிற ஒரு அற்புத பயிற்சி வகுப்பை பெங்களூர்ல நடத்த இருக்கின்றோம். இந்த ஒரே ஒரு நாள் பயிற்சியை நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உங்க உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அத்தனையும் ரிமூவ் பண்ணுவோம் ஹீலிங் மூலமா. உங்களுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜியை டே பை டே எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும், 100 நாட்களுக்குள்ள கடன் தடையை தீர்ப்பது எப்படி, அதற்கு பணத்தை பெருக்குவது எப்படி, உங்க வீட்டிலையும் வியாபார ஸ்தலத்திலையும் என்னென்ன செஞ்சா பெரிய வெற்றிகரமான மனிதராக வருவீங்க அப்படிங்கிறத இந்த பயிற்சியில நான் நேரடியாக சொல்லித் தருவேன். நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் இந்த பயிற்சியில கலந்து கொள்வதன் மூலமாக உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்தையும் போக்க முடியும். உங்க வீட்டில் குபேர கடாட்சத்தை பெருக்க முடியும். குபேர தீட்சையுடன் அற்புதமாக நடைபெறும் மார்ச் 17 Panavalakalai பயிற்சி வகுப்புக்கு பெங்களூர் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஓசூர், கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த சுற்று வட்டாரங்கள்ல இங்க மட்டும்தான் இந்த பயிற்சி நடக்குது. ஒரு நாள் பயிற்சி 100 நாளில் 100% சத்தியமான மாற்றங்கள் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த அற்புத வாய்ப்பை. உங்கள் வாழ்வில் 100 நாளில் செல்வ செழிப்பும் ஆனந்தமும் பெருகியே தீரும்.